ஹலோ வீவாஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும். என்னதான் நீங்க கடவுள் முன் மண்டியிட்டாலுமே இதெல்லாம் நடப்பது உறுதி அப்படின்னே கூட சொல்லலாங்க. அச்சோ ஏதாவது பிரச்சனை வரப்போகுதா அப்படின்னு நீங்க பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. அதாவது ஜோதிட விதிப்படி நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் வண்டி வாகனத்துல போகும்போது கவனமாக இருக்கணும். இல்லை என்றால் தேவையில்லாத சில விபத்துக்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சா அதற்கு தகுந்தாற் போல வண்டி வாகனத்துல பயணம் செய்யும் போது மெதுவாக செல்வோங்க. இதன் மூலமாக விபத்துக்களை நாம தவிர்த்து கொள்ளலாம். அதே போலதான் ஏதாவது நஷ்டம் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சா நம்ம செய்கின்ற தொழில பார்த்தீங்கன்னா அதிகமாக முதலீடு செய்யாம தற்போது செய்யக்கூடிய தொழிலையே கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளலாங்க. இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை நம்ம தவிர்த்து கொள்ளலாங்க. இப்படிதான் ஜோதிடத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரிங்க முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது அதிர்ஷ்டத்தையும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் நம்ம தவிர்த்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. குருவின் ஆசியால நீங்க நினைச்ச எல்லா சுப காரியங்களும் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த வாரம் நீங்க எதிர்பார்க்காத பல்வேறு விதமான திருப்பங்களானது அதிருப்திகளானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா பின்னடைவை சந்தித்து கொண்டு இருந்திருப்பீங்க. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்குங்க. அதற்காக ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனவேதனையில இருந்திருப்பீங்க. இந்த ஒரு மனவேதனையானது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்தீங்கன்னா பாதிப்படைய வச்சிருக்குங்க. நிறைய மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும், மருத்துவமனைக்கு சென்று வந்திருப்பீங்க. ஸோ இது மாதிரியான சுச்சுவேஷன்ல தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் கடந்த வாரத்தில் இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த நிலைகள் அனைத்தும் இனி வரப்போகின்ற வாரத்திலாவது மாற ஆரம்பிக்குமா, இதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களை திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் மிதுன ராசியிலையும் செவ்வாய் மேச ராசியிலையும் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். புதன் மிதுன ராசியில இருக்காரு. ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மிதுன ராசியிலையும் அமர்ந்து இருக்காரு. கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க.
இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவது கிடையாது. எனவே தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க அப்படின்னு நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்களானது நீங்க எதிர்பார்த்து செல்கின்ற சில காரியங்களானது ஏமாற்றத்தை தரலாம் என்பதால நீங்க செல்வதற்கு முன்பாக அந்த இடத்துல அவங்க இருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கே போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல டாக்டர் இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா அந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அங்கே வந்து கூட்டமாக இருக்கலாம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க சென்ற வேலை உங்களுக்கு முடியாமல் இருக்கலாம். அதே போல ஒரு அரசு சம்பந்தமான இடத்துக்கு போறீங்க, இன்னைக்கு அந்த விஷயம் நல்லபடியாக முடிஞ்சிரும் அப்படின்னு எதிர்பார்த்து போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த விஷயங்கள் முடியாமல் கூட இருக்கலாம். இல்லை என்றால் நீங்க யாரை பார்க்கணும் அப்படின்னு போயிருந்தீங்களோ அந்த ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு லீவ் போட்டிருக்கலாம். ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன தடங்களை நீங்கள் சந்திக்கலாம். ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் தவிர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் போவதற்கு முன்பாக ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த இடத்துல அவங்க இருக்காங்களா, இன்னைக்கு நம்ம போனால் வேலை முடியுமா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு போயிட்டு வாங்க. குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக அதை சரிப்படுத்தி கொள்ளலாங்க. அதாவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய காரிய தடையை நீங்க சரிப்படுத்தி கொள்ளலாம். முடிஞ்சால் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்கள் இந்த வாரத்துல. அதன் மூலமாக மகிழ்ச்சியான சூழலானது உருவாகுங்க. சந்திர பகவானுடைய நகர்வுகளானது உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு உதவியாக இருந்தாலுமே கையில காசு தங்குவது தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கடினமாகவே இருக்க கொடுங்க. என்னதான் நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலுமே அந்த பணத்தை சேமித்து வைக்க முடியாத வகையில ஏதாவது ஒரு வீண் விரய செலவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கே ஒரு விதமான விரக்தி நிலையானது ஏற்பட்டு விற்றும். செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு சிலர் கெடுதல் செய்ய நினைப்பார்கள். ஸோ இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது யாரையுமே முழுசா நம்பாதீங்க. யாரையும் முழுசா நம்பி உங்களுடைய பர்சனல் விஷயத்த ஷேர் பண்ணாதீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பார்த்தீங்கன்னா சில கெடுதல்களை ஏற்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கோங்க. நீங்கள் நம்பி சிலரிடம் சொல்லியிருப்பீங்க, ஆனால் நீங்கள் சொன்ன சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தவறாக அவங்க வெளிப்படுத்தி விட்டுருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் தான் பார்த்தீங்கன்னா கெட்டு போகும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. மேலும் ரியல் எஸ்டேட் தொழிலானது அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே இந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களில் இன்னுமே உங்களுடைய தொழிலில் அதிகப்படியான முயற்சியை செலுத்திட்டு வாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணி கிளைண்ட்டை பிடிக்கிறீங்களோ அந்த அளவிற்கு இந்த வாரத்தில் எல்லாமே சக்ஸஸ் ஆக முடிஞ்சு அதன் மூலமாக நல்ல லாபத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது நிறைய வீண் விரய செலவுகள் ஏற்படும் என்பதால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்களே முன்கூட்டியாக பார்த்தீங்கன்னா சில சுபமான விஷயங்களை வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. அதாவது ஒரு தங்கம் வாங்குவது, இல்லைன்னா வந்து நிலம் வாங்கக்கூடிய சரியான யோகம் இருந்தால் நிலம் வாங்கி விட்டுறது, வீட்டுக்கு தேவையான சில சுபமான விஷயங்களை பார்த்தீங்கன்னா வாங்குறது, சுபமான விஷயங்களுக்காக செலவு செய்வது போன்ற செலவுகளை செஞ்சிடுங்க. எப்படியா இருந்தாலும் உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா காசு இருக்காது. அந்த காசை இது மாதிரியான சுபமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. அது நம்முடைய பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு உதவியாக இருக்கக்கூடும். புதன் ஏழு மற்றும் எட்டாம் இடங்கள்ல இருக்கிறாரு. உறவினர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள் என்பதால உறவினர்கள் மத்தியில கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோங்க. சகோதர சகோதரிகள் வகையில செலவுகளானது வரக்கூடும். குரு ஆறாம் இடத்துல இருக்காரு. அரசு ஊழியர்கள் மிகுந்த லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது அமைஞ்சிருக்குங்க. தனியார் துறையில இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் உழைப்புக்கு ஏற்ப ஊதியமானது கிடைக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு தனிப்பட்ட முறையில எஃபோர்ட் போட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு நல்ல ஒரு லாபத்தையும் ப்ரமோஷன்ஸா அதே போல் வந்து சேலரி இன்க்ரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்களானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. எனவே உங்களுடைய கையில தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவிற்கான மாறுதலை நீங்கள் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையினருக்கு சில இடர்பாடுகள் ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. பொறுப்புடன் நடந்து புகழை சம்பாதிக்க வேண்டிய காலகட்டமாக கலைத்துறையில இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுங்க. அதே போல உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை நீங்க தவற விட்டுறாதீங்க. சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. கட்டுமான தொழிலானது விறுவிறுப்பாக நடக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. நீங்க எதிர்பார்த்த தொழிலாளிகள் உங்களுக்கு சாதகமாக வந்து உங்களுடைய வேலையை பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடித்து தருவார்கள். ராகு பத்தாம் இடத்துல இருக்காரு. புதிய தொழில் தொடங்க முதலீடு செய்வீர்கள். அதுல உங்களுக்கு சரியான லாபமும் பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. கேது நான்காம் வீட்டில் இருக்காரு. மனைவி பிள்ளைகளோடு உல்லாச பயணம் மேற்கொண்டுட்டு வருவீர்கள். இது மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைய போகிறது. மொத்தத்தில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. சில இடங்கள்ல ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து பொறுமையாகவே எல்லா விஷயங்களையும் செய்துட்டு வாங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக முடிவு எடுங்க. அது இன்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு சிறப்பானதாக இருக்க கொடுங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிடுங்க. அதே போல இந்த ஒரு ஜோதிட கணிப்புகள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன, அதாவது டென்னுக்கு நீங்க எவ்வளோ இந்த கணிப்புகளுக்கு ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே போல தனுசு ராசி நேயர்களே, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல வந்து நீங்க சொன்னது நடந்திருந்துச்சு அப்படின்றாங்க, இன்னும் ஒரு சிலர் நடக்கல அப்படிங்கிறாங்க.
ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய இது எல்லாமே பொது பலன்கள் தான். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது நடந்து கொண்டு இருக்கின்ற தசாபுத்தியை பொறுத்து சின்ன சின்ன விஷயங்களானது மாறுபடலாம் அப்படிங்கிறதையும் இன்னுமே இந்த ஜோதிட கணிப்புகளை எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது தெளிவாக புரிய வரும்.
கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா
ஜஸ்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிடிக்ஷன் தான். நடக்கும், சில இடங்களில் நடக்காமல் கூட போகலாம். ஸோ எல்லாத்துக்குமே தயாராக இருந்துக்கோங்க. கொஞ்சம் முன்கூட்டியே ஜாக்கிரதையாகவும் இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. தனுசு ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்களில் மறக்காமல் பார்த்தீங்கன்னா குருவுடைய கோவிலுக்கு சென்று வியாழக்கிழமைகளில் வழிபாடு செய்துக்கோங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.